ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விஞ்ஞானத்தின் சாதனங்கள் பாபாவை சந்திப்பதற்கான வழியை மிகவும் எளிதாக மாற்றிவிட்டது. ஆனால் எல்லாவற்றையும் விட நல்லது மனதின் நினைவு. மனதில் பாபா பாபா என்ற நினைவே இருக்க வேண்டும். பாபா தான் இதயத்தில் நிரம்பியுள்ளார். ஓம் சாந்தி. அனைத்து பாப்தாதாவின் மிக செல்லமான குழந்தைகளை பார்த்து பாப்தாதா மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தையும் பாபாவுக்கு அந்த அளவு அன்பானவர்கள். ஒவ்வொருவருடைய முகத்தையும் பார்த்து பாப்தாதாவின் மனதில், அதாவது ஒவ்வொரு குழந்தையின் முகத்தில் பாபாவின் முகத்தை பார்த்து பாபாவுக்கும் அவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இவ்வாறு குழந்தைகள் ஒவ்வொருவருடைய முகத்தின் மூலம் பாபாவை பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைந்து கொண்டே இருப்பதைப் போல ஒவ்வொரு பாரதவாசி மற்றும் வெளிநாட்டினர் இரண்டு விதமான குழந்தைகளையும் சாக்காரத்தில் எதிரில் பார்த்து பாபாவுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆஹா, ஒவ்வொரு குழந்தையும் ஆஹா. அனைவரது கண்களும் மிகவும் பற்றற்ற நிலையிலும் அதே சமயத்தில் மிகவும் அன்பாகவும் இருப்பதை பார்க்க முடியுது. ஏன்னா ஒவ்வொருவருடைய இதயமும் இதைத்தான் சொல்லுது. ஆஹா பாபா ஆஹா. சாக்கார ரூபத்தில், அதாவது பௌதிக ரூபத்தில் பாபா மற்றும் குழந்தைகளுடைய இந்த சந்திப்பு எவ்வளவு அன்பு நிறைந்ததாக இருக்குது. எவ்வளவு காலத்துக்கு பின்பு பௌதிக உலகத்தில் சாக்காரமா பாப்தாதா குழந்தைகளை பார்த்து, அதே போன்ற குழந்தைகளும் தந்தையை பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இதே பாடல் ஒலித்து கொண்டிருக்குது, ஆஹா பாபா ஆஹா. அதே மாதிரி பாபாவின் உள்ளத்திலும் இதே பாடல் ஒலித்து கொண்டிருக்குது, ஆஹா குழந்தைகளே ஆஹா. ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த கண்கள் மூலமாக இந்த சாக்கார உலகத்தில் இந்த இனிமையான சந்திப்பு எவ்வளவு அன்பு நிறைந்ததாக இருக்குது. குழந்தைகளுடைய உள்ளத்திலும் ஆஹா பாபா ஆஹா, மேலும் பாபாவின் உள்ளத்திலும் ஆஹா. சிறிது நேரத்திற்கான இந்த சந்திப்பு எவ்வளவு அன்பு நிறைந்ததாக விளங்குகிறது. ஒவ்வொரு குழந்தைகளின் மனதிலும் பாபா நிறைஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பின் சொரூபமாக விளங்கும் ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்திலும் என்னுடைய பாபா, பாபாவின் உள்ளத்தில் எனது அருமை குழந்தைகள். இந்த நேரத்தில் பெரும்பாலானோர், அதுவும் ஒவ்வொரு குழந்தையும் நேர் எதிரிலேயே பாபாவை பார்த்து உள்ளத்திலும் வாய் மூலமாகவும் என்னுடைய பாபா இதே பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருவனுடைய உள்ளத்திலும் என்னுடைய தந்தை. வரிசைக்கிரமாக இருந்தாலும் உள்ளத்தில் நிரம்பி உள்ளது யார்? மேலும் பாபாவின் மனதில் யார்? என்னுடைய குழந்தை.
இவ்வளவு எதிரில் சந்தித்து கொண்டு பாபாவும் ஒவ்வொரு குழந்தையினுடைய உள்ளத்தை நினைவு செய்யக்கூடிய போட்டோவை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆஹா குழந்தைகளே ஆஹா! இந்த சந்திப்பானது நேரடியான சந்திப்பு. யார் மூலமாக இருந்தாலும் இந்த சந்திப்பு, தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்திப்பு, இந்த சந்திப்பினுடைய அனுபவம் சாதாரணமானது கிடையாது. பாபாவின் உள்ளத்தில் இவ்வளவு அனைத்து குழந்தைகளும் நிரம்பி இருக்கிறாங்க. குழந்தைகளின் உள்ளத்தில் ஆஹா பாபா ஆஹா மற்றும் பாபாவின் உள்ளத்தில் ஆஹா குழந்தாய் ஆகா. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் குழந்தைகளின் மனதில் பாபா, பாபாவின் மனதில் குழந்தைகள். இந்த உள்ளத்தின் சந்திப்பை சித்திரங்களின் மூலமாக பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் அன்பில் மூழ்கி இருக்கிறாங்க. ஒவ்வொருவனுடைய உள்ளத்திலும் இருந்து என்ன வெளிப்படுகிறது? என்னுடைய பாபா, இனிமையான பாபா, அன்பான பாபா. மேலும் பாபாவின் இதயத்தில் கூட ஒவ்வொரு குழந்தைகளின் அன்பானது நிரம்பி இருக்குது. பக்தியில இந்த மாதிரி நினைத்து கூட பார்த்தது கிடையாது. அதாவது இந்த மாதிரி பிரபுவினுடைய சந்திப்பு நம் குழந்தைகளின் பாக்கியத்தில் இருக்குது. ஆனால் டிராமா என்றும் சொல்லலாம், அல்லது அதிர்ஷ்டம் என்றும் சொல்லலாம். ஒவ்வொருவனுடைய பாக்கியத்தை பார்த்து பாபாவுக்கு எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுது. ஆஹா குழந்தை ஆஹா! இந்த மாதிரி சந்திப்பானது அனைவரும் நேரடியாக சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கு தான் சொல்லப்படுது, இந்த சந்திப்பினுடைய வாய்ப்பானது டிராமா படி கிடைச்சிருக்கு. மிகவும் நல்லது. மனம் மிகவும் ஆனந்தத்தில் திளைக்குது. ரூபம் வேறாக இருந்தாலும் சந்தித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? எந்த உணர்வு ஏற்படுது? பாபா சந்திப்பதற்காகவே வந்திருக்கிறாங்க, குழந்தைகளும் சந்திப்பதற்காகவே வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் சாக்கார ரூபத்தில் எந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதோ அது டிராமாவில் இருக்குது, நிச்சயிக்கப்பட்டிருக்குது. இதை பார்த்து ஒவ்வொருவரும் எவ்வளோ குஷி அடைகிறாங்க. இப்பொழுது பாபாவின் மனதில் ஒவ்வொரு குழந்தையும் கூடவே இருக்கிறாங்க என்பது மட்டும் இருக்குது. ஒவ்வொருவருடைய மனமும் இதைத்தான் சொல்லுது. குழந்தைகள் ஒவ்வொருவரும் ஒரே பாபாவின் நினைவில் மூழ்கி இருக்கிறாங்க. அன்புல மூழ்கி மூழ்கி அந்த அளவு சந்தோஷத்தின் அனுபவத்தை செய்து கொண்டிருக்கீங்க. எவ்வளவுதான் அனுபவம் செய்து கொண்டிருந்தாலும் மனமானது நிறைவு பெறலை. மனதிலும் ஒவ்வொரு நேரமும் இதுதான் வெளிப்படுது. இது போன்று தந்தை கிடைப்பாரா? கலியுகத்தில் இந்த மாதிரி ஒரு பொருள் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்கணும். ஆனால் விஞ்ஞானிகளுக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி சந்திப்பதற்கான வழியை காண்பிச்சிருக்கிறார். எதிரில் இல்லாட்டினாலும் எதிரில் இருப்பதற்கான அனுபவத்தை கொடுக்குது. சில குழந்தைகளுடைய அனுபவத்தை பார்த்தும் கேட்டும் பாபாவும் சந்தோஷம் அடைகிறாங்க. பாபா குழந்தைகளை பார்த்து சந்தோஷம் அடைகிறார். பாபாவும் குழந்தைகளும் சந்திக்கும் பொழுது சந்தோஷம் அடைகிறாங்க. ஆகினால நீங்கள் அனுபவிகளாக மாறிட்டீங்க.
மேலும் இந்த நிமித்தமாக இருக்கிற விஞ்ஞானிகளை பார்த்து பாப்தாதா மனதார பாடல் பாடுறாங்க. ஆஹா ஆஹா, தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் எவ்வளவு நல்லதாக இருக்கும். ஆனால் டிராமாவில் எவ்வளவுதான் இருக்கிறது. ஆனாலும் கூட அறிவியல் சாதனமானது சந்திப்பினுடைய வழியையும் மிகவும் சகஜமாக ஆக்கிடுச்சு. நேரடியாக பார்க்கவும் முடியுது, கேட்கவும் முடியுது. பாபா குழந்தைகளை இப் எப்பொழுதெல்லாம் பார்க்குறாரோ மிகவும் சந்தோஷம் அடைகிறார். ஆனால் கலியுகத்தில் சாதனங்களை மிகவும் நல்லதாக உருவாக்கி இருக்கிறார். மேலும் எதிரிலேயே இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துது. எதுவாக இருந்தாலும் நேரடியான சந்திப்பின் உணர்வு இருக்க முடியாது. ஆனாலும் பாபாவின் முகம், கண்கள், பாவனை, சந்திப்பு இது கூட இந்த சங்கமயுகத்தின் அதிசயமாகும். ஆகையினால் அனைத்து குழந்தைகளும் அதை பார்த்து சந்தோஷம் அடைகிறீங்களா? இதை பார்த்து கூறிக்கொண்டிருக்கிறாங்க, சந்தித்து கொண்டே மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆகையினால மதுபன் செல்லணும், மதுபன் செல்லணும் அப்படிங்கிற அந்த முயற்சி செஞ்சிட்ருக்கிறாங்க. மேலும் பாபாவும் ஒவ்வொரு குழந்தைகளை பார்த்து எவ்வளோ குஷி அடைகிறாங்க. முழு நாடகத்தில் இந்த ஒரு சந்திப்பானது மிகவும் விசித்திரமானது. எப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி ஒரு நாள் கிடைக்குமா அப்படின்னு குழந்தைகள் முயற்சி செய்கிறாங்களோ அப்போது நாம் அங்கே சென்றிடலாம் அப்படின்னு முயற்சிக்கிறாங்க. ஆனால் கலியுகம், கலியுகத்தில் அனைத்து சுகங்களையும் அடைய முடியாது. மனிதர் என்ன விரும்புகிறாங்களோ அதை முழுவதும் அடைய முடியாது. ஆனால் பாப்தாதா எப்பொழுது இதை கேட்குறாரோ, இந்த ஒரு சந்திப்பானது நடக்கும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம் ஏற்படும். குழந்தைகளுக்கும் ஏற்படுது, பாபாவுக்கும் ஏற்படுது. ஒருவருடைய மனதிலும் பாபானுடைய நினைவு எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்குதா அல்லது கடினமாக இருக்குதா? பாபாவினுடைய நினைவை மறப்பது அப்படிங்கிறது கடினம் அப்படின்னு நினைக்கிறவங்க கையை உயர்த்துங்க. மறப்பது கடினம் தானே? சரி, அப்படி இருந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? உள்ளத்திலேயே பாபாவை நிரப்பிடுறீங்க இல்லையா? மேலும் சில குழந்தைகளை பார்க்கும்பொழுது அவ்வளோ மனதில் நினைவு வருது. அமைதியாக இருக்கிறாங்க, தனியாகவும் இருக்கிறாங்க, ஆனால் யாருடனும் பேசி கொண்டிருப்பது போன்று இருக்கிறாங்க. ஏன்னா இந்த சந்திப்பினாலானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனாலும் கூட அறிவியலாளர்களுக்கு நன்றி கூறணும் இல்லையா? எந்த ஒரு சாதனங்கள் மூலமாக பாபா முன்னா வந்தாலும் சத்தங்கள் கேட்டாலும் எவ்வளோ மகிழ்ச்சி ஏற்படுது. இதை பாப்தாதா கேட்கும்போது இந்த ஒரு சாதனம் கிடைத்ததன் வாயிலாக இந்த சாதனம் மூலம் கேட்கவும் முடியுது, பார்க்கவும் முடியுது. ஆகினால பாபாவின் வாயிலிருந்து என்ன ஏற்படுது? ஆகா விஞ்ஞானி குழந்தைகளே, ஆகா. எப்பொழுது வேண்டுமானாலும் பாபாவை பார்க்கலாம், கேட்க வேண்டுமென்றாலும் கேட்கலாம். அந்த மாதிரி சாதனங்களை உருவாக்கியிருக்கிறார். எப்படி எதிரில் பாபா உட்கார்ந்திருப்பது போன்ற சாதனங்களை உருவாக்கியிருக்கீங்க இல்லையா? ஆனால் முதல் விஷயம், உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, தனது மனதிலிருந்து வெளிப்படுது, சந்திக்கவும் முடியுது. இது கூட டிராமாவில் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. ஆகையினால பாபா சயின்டிஸ்ட்டை கூட மிகவும் நினைவுபடுத்துகிறாங்க. ஏன்னா மேலும் இன்னும் நெருக்கத்தில் மிக எளிதாக புதிதாக கொண்டு வாங்க. இதன் மூலம் குழந்தைகளுக்கு குஷி, பாபாவும் குஷி. குழந்தைகள் எவ்வளவு யோகா செய்து இந்த விஞ்ஞானிகளின் பின்னால் இருந்து இந்த புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்திருக்கிறார். அதே மாதிரி பாப்தாதா கூட மனதினுடைய அன்பு நினைவுகளை பார்த்து இருக்க முடியறதில்லை. ஏதாவது ஒரு சாதனம் வெளிப்படுது, அதன் மூலமாக ஏழைகளும் பார்க்க முடியும், செல்வந்தர்களும் பார்க்க முடியும். எல்லாவற்றையும் விட சகஜமான சந்திப்பானது மனதினுடைய சந்திப்பு, இதயத்தினுடைய சந்திப்பு. இன்று காலை எழுந்தவுடனே எப்பொழுது பாபாவை சந்திக்கிறோமோ அதுவரை மனம் அப்படிங்கிற அந்த கண்ணாடியில் என்னென்ன தென்படுது. அடிக்கடி இப்பொழுது செல்வோம், பாபா வருவார், பாபா முரளி கூறுவார், அந்த ஒரு நினைவுதான் இருக்குது இல்லையா? ஆகினால விஞ்ஞானிகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றார். ஏனென்றால் அந்த மாதிரி ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறார். இதுவரை வந்துட்டோம். அதாவது நீங்கள் பாபாவின் முன்னால் இருக்கீங்க, பாபா உங்கள் முன்னால் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இது நடந்து விட்டது இல்லையா? ஒரு சிறிய சந்திப்பு தான், ஆனாலும் கூட சந்திப்பு. பாபாவும் நினைவு செய்கிறாங்க, குழந்தைகளும் நினைவு செய்கிறாங்க. ஆனால் நினைவின் பிரதிபலன் மூலமாக எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறீங்க. அனைவரும் நினைவு செய்கிறாங்க. யாராவது இருப்பாங்க இல்லையா, அஞ்ஞானியாக இருந்தாலும் சிறிய குழந்தைகள் என்று தான் சொல்வாங்க. இன்று புகைப்படத்தை பார்த்து பாபா எப்படி முரளி சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. இதுதான் உள்ளத்தினுடைய ஈடுபாடு. பாபா பாபா அப்படிங்கிற அந்த சப்தத்தை கேட்டாலும் பார்த்தாலும் பாபா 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 குழந்தைகளிடத்திலும் குழந்தைகள் பாபாவின் மனதிலும் நிரம்பிடுறாங்க. மேலும் குழந்தைகளும் முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. குழந்தைகளுடைய முயற்சியை பார்த்து எங்கெங்கு எப்படியெல்லாம் வந்து அடைஞ்சிட்டாங்க. இது பாபா மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு அல்லது ஆத்மா பரமாத்மா சந்திப்பு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. குழந்தைகள் மனதில் பாபா மூழ்கி இருக்கிறாங்க. குழந்தைகள் கூட முயற்சி செய்து எங்கிருந்தெல்லாமோ வந்திருக்கிறாங்க. எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த முக்கியத்துவமான சந்திப்பின் சமயம் சங்கமயுகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யுகத்தினுடைய மகிமையை பாடும் பொழுது எவ்வளோ கண்கள் ஆனந்த கண்ணீர் நிரம்பி வழியுது. பாபா பரீட்சை கொடுப்பார். இப்பொழுது திடீரென அந்த பரீட்சை வரும். முழு நாளில் எவ்வளோ நேரம் நினைவு செய்தீங்க? ஏன்னா மிகவும் அன்பானவங்க. இதைத்தான் அனைவரும் சொல்கிறாங்க. இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, எல்லாம் சரிதான். அனைவருடைய மனதில் அன்பு இருக்குது. ஆனால் எவ்வளோ நேரம் ஒதுக்கி பாபாவின் நினைவில் இருந்தீங்க, எவ்வாறு இருக்கீங்க? இந்த ஒவ்வொருவருடைய வரலாறும் உங்களுக்கும் தெரியும், பாபாவுக்கும் தெரியும். அனைத்து குழந்தைகளும் நன்றாக இருக்கீங்களா? யாருடைய உடல் நலமாக இருக்குதோ அவங்கெல்லாம் கை தூக்குங்க. அனைவருடைய கையை பார்ப்பது எவ்வளோ நன்றாக இருக்குது.
எப்பொழுது ஹால் நிரம்பி வழியுதோ இந்த காட்சியானது மிகவும் நன்றாக இருக்குது. அனைத்திலும் முக்கியமானது மனதினுடைய அன்பு. மனதில் பாபா பாபா என்ற நினைவு தான் இருக்கணும். நடந்தாலும் அங்கிங்கு சென்றாலும் எதை செய்தாலும் பாபாவினுடைய நினைவு தான். ஆகினால் பாபாவினுடைய மனதிலும் குழந்தைகள் மனதிலும் நினைவு இல்லாமல் இருக்க முடியல. ஆகினால டிராமாவில் சந்திப்பினுடைய சாதனம் மிக நன்றாக இருக்குது. விஞ்ஞானம் இந்த சமயத்தில் சந்திப்பதற்கான இந்த நல்ல வழியை காண்பிச்சிருக்குது. சிறிய கேசட்டில் பதிவு செஞ்சு எப்பொழுது வேண்டுமானாலும் பாபானுடைய வார்த்தைகளை கேட்கலாம். ஆகினால பாபா சொல்கிறாங்க, கேட்பதற்கும் பார்ப்பதற்காகவும் இருக்கிற அதிசயத்தை விஞ்ஞானம் உருவாக்கியிருக்கு. ஆனால் பாபா சதா சொல்கிறாங்க, இவையெல்லாம் அல்ப காலத்திற்கான சாதனங்கள். ஆனால் எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருப்பது அந்த மனம்தான். உள்ளத்தில் பாபாவை நினைவு செய்யுங்க. மேலும் பாபாவினுடைய நினைவு வெளிப்படணும். இந்த ஒரு பயிற்சி மிகவும் அவசியம். நல்லது. இப்பொழுது எங்கிருந்து வந்திருக்கிறாங்க? சேவையினுடைய வாய்ப்பு கிழக்கு மண்டலம், அதாவது பீகார், அஸ்ஸாம், பெங்கால், ஒரிசா, நேபாளம் மற்றும் தமிழ்நாடு. பதினெட்டு ஆயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. மொத்தமாக இருபத்தி மூன்றாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. நல்லது. விஞ்ஞானிகள் கூட தன்னை குறை கூறாத அளவுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அனைத்தையும் விட மிக சகஜமானது நினைவு செய்வதற்கான வழிதான். ஆனால் அனைத்தையும் விட சகஜமான வழியானது எந்த ஒரு சாதனமும் இல்லாமல் பாபாவின் நினைவானது உள்ளத்தில் வரணும். அதை வெளியில் எடுக்கணும் அப்படின்னு நினைத்தாலும் அதை வெளியே எடுக்க முடியாது. சாதனங்கள் அவ்வளவு இருக்குது. இது விஞ்ஞானத்தினுடைய அதிசயம். மேலும் இந்த சமயத்தில் அறிவியலாரினுடைய சாதனமானது உருவாக்கப்பட்டிருக்கு. குழந்தைகள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் அனைவருமே சாதனங்கள் மூலமாக பாபாவை சந்திச்சிட்ருக்கிறாங்க. பாபா மட்டும் கூட கிடையாது, ஆனால் சாதனம் என்ன இருக்குதோ அதுவும் கூட கிடைக்குது. பாபாவை சந்திப்பதற்கான விஞ்ஞானத்தினுடைய சாதனம் எவ்வளவு இருக்குது? இந்த சங்கமயுகத்தில் பாபா மற்றும் குழந்தைகளுடைய அந்த சந்திப்பின் சாதனம் குறைந்தது கிடையாது. ஆகையினால விஞ்ஞானத்திற்கும் சொல்கிறோம், நாங்கள் சந்திப்பதற்கு இந்த சாதனம் நிமித்தமாக உருவாக்கப்பட்டிருக்கு. பணம் மிகவும் அவசியம். தூரத்தில் இருந்தாலும் பாபாவை சந்திக்க முடியும். எப்படியானாலும் ஏதாவது செய்து பணத்தை ஒன்று சேர்த்து என்ன செய்தாவது சந்திக்க வைத்துடுறாங்க. அடுத்ததாக இரட்டை வெளிநாட்டினர் அறுபது நாடுகளிலிருந்து எழுநூறு சகோதர சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க.
எங்கிருந்தோ எல்லோரும் சேர்ந்து எப்படியோ இங்கே வந்துட்டீங்க. மிகவும் நல்லது. பாப்தாதாவுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன்னா குழந்தைகள் எவ்வாறெல்லாம் பணத்தை சேமித்து ஒன்று அவர்களுடைய அற்புதம் அது மிகவும் நன்றாக இருக்குது. எவ்வாறு பணத்தை சேமிக்கிறாங்க அப்படின்னு பாபா கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாவது மனதில் ஆர்வம் எவ்வளவு இருக்குது, மேலும் ஆர்வத்தின் கூடவே சாதனங்களையும் எவ்வாறு சேர்க்கிறாங்க. இதெல்லாம் மிகவும் அதிசயம். ஏன்னா முதல்ல டிக்கெட் வேணும். ஆனால் பாபா பார்க்குறாங்க குழந்தைகளுடைய மனதில் பாபா, பாபாவினுடைய மனதில் குழந்தைகள் நாள் முழுவதும் நினைவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பொழுது நாம் சந்திப்போம், எப்பொழுது நடக்கும் அப்படின்னு. குழந்தைகளுக்கு பாபா கிட்ட, பாபாவுக்கு குழந்தைகள்கிட்ட மிகவும் உளப்பூர்வமான அன்பு இருக்குது. அந்த நாள் எப்பொழுது வரும் அப்படின்னு நினச்சி நினச்சி அது எப்பொழுது ஆரம்பமாகும், இதுதான் நினைவில் இருக்குது. அனைவரும் நன்றாக இருக்கீங்களா? அனைவருடைய உடல் நிலையும் நன்றாக இருக்குதா? பாபாவும் குழந்தைகளை பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. எவ்வளோ குழந்தைகள் அதிகமாக இருக்காங்களோ அவ்வளவு பாபாவுக்கும் சந்தோஷம். அனைவருக்கும் மிக மிக உளப்பூர்வமான அன்பு நினைவுகள் இருக்குது. ஏன்னா உள்ளத்தில் நிரம்பி இருப்பது யார்? முக்கியமாக இந்த சமயத்தில் இங்கே முரளி நடக்கிறப்போ அதே சமயத்தில் தன்னுடைய வீட்டிலும் கூட முரளியினுடைய நேரத்தை எப்பொழுது சீசன் ஆரம்பிக்குதோ அப்பொழுதெல்லாம் நினைவில் வைத்து கொண்டு நேரத்தை ஒதுக்குறாங்க. இதை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. குழந்தைகளின் மனதில் முரளிக்கான அன்பு எவ்வளவு இருக்குது, இது பொக்கிஷம் தானே. ஆகினால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் முரளி கேட்பதற்காக வந்துடுறாங்க. எங்க கூட யார் மனதின் மூலமாக வந்து அடைந்துட்டாங்களோ அவங்க அனைவரையும் நேரில் எதிரில் சந்திச்சிட்டோம், நேரடியாக சந்திச்சிட்டோம். இந்த மாதிரி சந்திப்பை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அதிகரிக்கணும். இந்த ஒரு முயற்சி செய்து இன்னும் முன்னேறி செல்லுங்க. ஹால் நிரம்பியிருக்கு. பாபா குழந்தைகளை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைகிறாங்க. யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாபாவினுடைய இதயபூர்வமான அன்பு நினைவுகளுக்கு பதிலாக அன்பு நினைவுகளை தராங்க. தாதி ஜானகிஜியிடம் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு, முயற்சி நன்றாக செய்கிறீங்க, இயற்கையை விட நன்றாக முயற்சி செய்கிறீங்க, அனைவரும் உங்களை பார்த்து எவ்வளோ சந்தோஷம் அடைகிறாங்க, இது நல்லது. எங்கு சென்றாலும் உடல்நிலை சரியாக இருக்குது, ஆனாலும் வயதிற்கு தகுந்தாற் போல சரியாக இருக்குது, நல்லது. பக்ரைன் இப்ராஹிம் சகோதரர் அன்பு நினைவுகளை பாப்தாதாவுக்கு தெரிவித்தாங்க. நல்லது. ஒருவருக்கொருவர் சகயோகியாக ஆகியிருக்கிறாங்க, மிகவும் நல்லது. மொத்தத்தில் இப்பொழுது சேவா நடந்து கொண்டு இருக்குது. இப்பொழுது சரியான கவனம் இருக்குது. வெளிநாட்டினருடைய சாயல் தேசத்தில் வந்திருக்குது, தேசத்தினுடையது வெளிநாட்டில் இருக்குது. ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாகவும் இருக்கிறாங்க. மோகினி சகோதரிஜியிடம் உடல்நிலை குறைவு கொஞ்சம் காணப்படுது, ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறாங்க.
உங்களுடைய மடியில் அங்கு ஓய்வே தான். எப்பொழுதுமே சரியாக இருந்தால் சரியாகிவிடும். நல்லது. ஈஷுதாதியிடம் உடல்நிலை சரியில்லை, அதற்காக பயப்பட வேண்டாம். பயப்படுவதன் காரணமாகத்தான் அந்த மாதிரி ஆகிறது. எதை பற்றி நினைக்கிறீங்களோ அது அதுவாகிறது. ஆகையினால இதை எண்ணுங்கள். என்னுடைய மருந்து வந்துவிட்டது. பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் நோய்க்கான மருந்தை ஒரு முறை எடுத்து விட்டேன் போதும். எந்த ஒரு மருந்தானாலும் அதை எந்த சமயத்தில் எடுக்கிறீங்களோ அது அந்த சமயம் இந்த மருந்தானது எனக்கு மிகவும் உதவி புரியும். சரி, மெது மெதுவாக தெரியும், ஆனால் கண்டிப்பாக வித்தியாசத்தை உணர்வீங்க. இவருடைய உடல்நிலை சரியில்லை என்று அனைவருக்கும் தெரியும். ஆகையால் அனைவருடைய கவனமும் உங்களிடம் இருக்கும். மூன்று மூத்த சகோதரர்களிடம் அனைவரும் குஷியாக இருக்கீங்களா? சந்தோஷம்தானே? அனைவரும் நன்றாக சாப்பிட்றீங்கள் தானே? இதை சாப்பிட்டே கொண்டிருக்கலாம். சாப்பிடுங்கள், அருந்துங்கள். இது அவசியம் இல்லை. டோலி சாப்பிடக்கூடாது என்றால் எனது உடல்நிலை சரியில்லை. போக அனைவருக்கும் தானாகவே கிடைக்குது. நோய்வாய்ப்பட்டாலும் போக அனைவருக்கும் கிடைக்குது. ஆனால் அந்த மாதிரி கவலையற்றவர்களாக கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. நல்லது, உங்களை கவனித்துக்குங்க, ஆனால் அதில் மூழ்கிடாதீங்க. ஒரு மத்தியமான நிலையில் எவ்வாறு வேண்டுமோ அவ்வாறு. ஏனென்றால் இங்கு அநேகர் இருக்கிறாங்க. ஒருவருக்கு ஒருவர் மற்றோரை பார்த்து பிறருக்கும் ஆர்வம் வருது. இப்பொழுது இன்னும் கூட்டம் அதிகமாகும். சாதனம் தன்னுடையதாக ஆக்கிக்கொள்ளும். வந்தாலும் இங்குதான் வருவார்கள். எங்கு செல்வார்கள்? இங்கு தானே வருவார்கள். இருப்பதற்கான சாதனத்தை அதிகரிக்கணும். இப்பொழுது நடந்து கொண்டிருக்குது இல்லையா? அதிகமான குழந்தைகள் வெளியில் அமர்ந்திருக்கிறாங்க. இதில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை தானே? ரமேஷ் சகோதரர் பாபாவிடம் நீங்கள் வருவதன் நாட்களை அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பின்னர் பார்த்து கொள்ளலாம். முதல்ல இங்கு உள்ள சாதனங்கள் சரியாக இருக்க வேண்டும். குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா சாதனங்களை அதிகப்படுத்தணும். முரளி கேட்கணும் அப்படின்னா அதற்குண்டான கட்டுமான வசதிகள் வேண்டும். சரியான வசதி இல்லை அப்படின்னா எப்படி முரளி கேட்பாங்க? மழையிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக ஹாலின் மேல் வேறு ஒரு கூரை போட்டு இருக்கிறாங்க. நல்லது, சாதனம் கண்டிப்பாக வேண்டும். இல்லை என்றால் முரளி நேரத்தில் மழை தண்ணீர் கீழே விழும். ஆகையினால அனைத்திற்கும் லிமிட் வேண்டும், சாதனங்கள் வேண்டும். ஆனால் சாதனத்தின் கவர்ச்சியில் செல்லக்கூடாது. இங்கு சாதனங்கள் இல்லாமல் நடக்க முடியாது. ஏனென்றால் மழை அவ்வாறு இருக்குது. அதாவது ஞானத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது கூடுதலாக செல்ல வேண்டாம். சாதனங்களை கண்டிப்பாக உபயோகிக்க வேண்டும், ஆனால் குறிப்பிட்ட அளவுக்கு. வெளிநாட்டினுடைய மூத்த சகோதரிகளிடம் நீங்கள் அனைவரும் உங்களினுடைய சரீரத்துக்கு தகுந்தவாறு கவனித்து கொண்டிருக்கீங்க.
அந்த மாதிரி கிடையாது. சரீரம் தானே, என்ன செய்வது, அனுபவித்து தானே ஆக வேண்டும். கணக்கு வழக்கை கண்டிப்பாக முடித்து தானே தீரணும். அவ்வாறு கிடையாது. தன்னை முதலிலேயே கவனித்து கொள்ளணும். எப்பொழுது இந்த நோய் வருவதற்கு காரணம், அடையாளம் இதுதான் என்று தெரிந்திருந்தோம், அதற்கு மருந்து இதுதான். இதை கூட நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. ஆகினால் முதலிலேயே எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்யணும். இப்பொழுது டாக்டர்கள் சிறியவர்கள் பெரியவர்கள் இருக்கிறாங்க. ஆகினால் சரீரத்தை கவனிச்சிக்கிங்க. பாபா புதிய வெப்சைட் ஆரம்பித்து வச்சிருக்கிறார். பாக்கி அனைத்தும் நன்றாக நடக்குது இல்லையா? நன்றாக நடக்குது. நல்லது. நியூயார்க் மோகினி சகோதரி அனைவருடைய அன்பு நினைவுகளை சொல்கிறாங்க பாப்தாதாவிடம். நினைவுகளை கண்டிப்பாக கொடுங்க, அவர்களும் சந்தோஷம் அடைவாங்க இல்லையா? தாதி ஜானகிக்காக இவர்களையும் நன்றாக கவனித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. பாபா நீங்கள் அடுத்த சீசனிலும் கண்டிப்பாக வரணும். நீலு சகோதரி சொன்னாங்க, ரதத்தை சரியாக வைக்கணும், அதன் பின்னர் நிகழ்ச்சிகளை கொடுங்க. டிராமாவில் என்ன நடக்க வேண்டுமோ அது நடக்கும். ஆகினால் நீங்கள் அனைவரும் உங்களது எண்ணங்களை சொல்லுங்க. ஆனால் இதுதான் நடக்க வேண்டும் என்று சொல்லாதீங்க. இல்லை என்றால் பாபா வரும்போதுள்ள அந்த சேவை மண்டலத்தினர் சந்தோஷம் அடைவாங்க. வேறு எந்த ஒரு சேவை முறையில் வரவில்லை என்றால் அவர்களது சங்கல்பம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகினால் இந்த மாதிரி நடக்க வேண்டும் என்று இதை விரும்பவில்லை. வெறும் ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, பல விஷயங்கள் இருக்குது. பாபா இதையெல்லாம் பார்த்து அதற்கு தகுந்தாற் போல தானாகவே செய்வார். ஏனென்றால் ஒருவரினுடைய மனதில் மட்டும் இருந்தால் நானும் இருக்கிறேன் தானே என்று அடுத்தவர் நினைப்பாங்க. அனைவருமே முக்கியமானவங்க. ஒவ்வொருவருடைய முறையிலும் இருபத்தி மூன்று ஆயிரம் அல்லது இருபத்தி நான்காயிரம் பேர் இருக்கிறாங்க. டிவி மூலமாக லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. மண்டலம் வாரியாக இங்கு வராங்க. இந்த நிகழ்ச்சி மிக நன்றாக இருக்குது. வரட்டும், அவர்கள் வரலாம். பாபா வர இருக்கும் தேசிய மீட்டிங்கிற்காக தங்களுடைய பிரேரணை தாங்க. ஏதாவது சேவை பாக்கி இருக்குது அப்படின்னா அதை செய்யலாம். நீங்களே தயார் செய்யுங்க. இந்த வருடத்தினுடைய சேவைக்கான தலைப்பு என்ன வைப்பது? நீங்கள் உங்களுக்குள்ள மீட்டிங் வச்சு அதிலிருந்து நீங்கள் தீர்மானிங்க. பின்னர் பாபா அங்கீகரிப்பார். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.